அழுத்தம் என்பது அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனா அதை திறம்பட நிர்வகிப்பது உங்க மனநிலையை மேம்படுத்தும். எப்பவும் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்களா? அப்படின்னா தினமும் நீங்கள் செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை விரட்டி அடிக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? பின்வரும் சூப்பர் டிப்ஸை தினமும் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் ஸ்ட்ரெஸ் இருக்கிற இடமே தெரியாம போயிடும். அதிக அழுத்தமா உணரும் போது ஃபோர் செவன் எயிட் டெக்னிக் முயற்சி பண்ணி பாருங்க. அதாவது நாலு வினாடிகள் மூச்சை உள்ளிழுக்கணும், ஏழு வினாடிகள் மூச்சை அப்படியே பிடிச்சிருக்கணும், அப்புறம் எட்டு வினாடிகள் அதை வெளியே விடணும். இது உங்கள் உடல்ல ரிலாக்ஸேஷனை செயல்படுத்தி உடனடியாக கவலையை குறைக்கும். அடுத்து பாமடோரோ முறையை பயன்படுத்தி பாருங்க. இதன்படி இருபத்தைந்து நிமிடங்கள் வேலை செய்யணும், பின்னர் ஐந்து நிமிடங்கள் இடைவெளி எடுக்கணும். இடைவெளியின் போது கை கால்களை நீட்டி உட்கார்றது அல்லது நடக்கிறது அல்லது அமைதியான இசையை கேட்கிறது உங்கள் மனதை ரெப்ரெஸ் பண்ணும். தினசரி ஐந்து நிமிடங்கள் உங்க மனநிலைக்காக செலவிடுங்க. உங்க சுற்றுப்புறத்தை கவனிப்பதன் மூலமா, தற்போதைய தருணத்துல கவனம் செலுத்துறது மூலமா, அல்லது நீங்கள் நன்றியுடன் இருக்கிற மூன்று விஷயங்களை பத்தி நோட்ல கைப்பட எழுதுறது மூலமா இதை செய்யலாம். ஹெட்ஸ்பேஸ் போன்ற ஆப்கள் உங்களுக்கு உதவியா இதை செய்ய வழிநடத்தும். வெளியில் பத்து நிமிடம் நடைபயிற்சி கூட என்டார்பினை வெளியிட உதவும். இவை நம் உடலின் இயற்கை மனநிலை உயர்த்தின்னு சொல்றாங்க. யோகா அல்லது நடனம் போன்ற உங்களுக்கு பிடித்ததை செய்ய முயற்சியுங்க. இவை உங்களது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்களை எதிர்த்து போராட உதவும். அப்புறம் கூடுதல் பணிகளுக்கு நோ என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு ஏழு முதல் ஒன்பது மணி நேரம் தூக்கத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. அதே போல படுக்கைக்கு முன் ஸ்கிரீன் டைமை கட்டுப்படுத்துங்க. உங்கள் நாளை பற்றி ஒரு நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசுங்க. இந்த குறிப்பு எல்லாம் வலிமையை உருவாக்குவதற்கான எளிய தொடக்கங்கள் தான். சிறியதிலிருந்து தொடங்கி பெரிய மாற்றங்களை உருவாக்குங்க. ஹாப்பியா இருங்க.